இந்த மிளகாய் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். ஸோ இன்றைக்கி காய வைக்கலாம், நாளைக்கு காய வைக்கலான்னு இந்த வெயில் அடித்த பாட்டை காணும். சரி எடுத்துட்டு இன்றைக்கி எப்படியாவது காய வச்சிடலான்னு கொண்டுட்டு பின்னாடி பக்கம் போயிட்டேன். நம்ம வீட்டுக்கிட்ட கொஞ்சம் நிழலாவே தான் இருக்குது. ஸோ அதனால பின்னாடி பக்கம் காய போட்டோம் அப்படின்னா இந்த ஒரு நாள் காஞ்சா போதும், சாயங்காலத்துக்கு போல் அரைச்சிடலான்னு மிளகாய் கொண்டு வந்து பின்னாடி தான் காய போட்டிருந்தேன். எப்போதுமே மிளகாய் மல்லி தனித்தனியாக தான் அரைக்கிறது. மல்லித்தூள் ஜாஸ்தியாக இருக்கவே மிளகாய் மட்டும் காய வச்சுக்கிட்டேன். இந்த மல்லிப்பூ பார்த்தீங்கன்னா பூக்கவே மாட்டேங்குதுன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த இலையெல்லாம் உருவி விடுங்க நல்லா பூக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இந்த டைம் ட்ரை பண்ணியிருக்கேன், வந்துச்சுன்னா உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கோழிங்களையும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து எங்கே போச்சுங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் அரிசி படம் ஒன்று ஒன்றா எல்லாம் வந்து அரிசி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறமா மிஷினுமே ஓடி முடிஞ்சிருச்சு. துணியை மட்டும் காய போட்டுடலான்னு அதையுமே காய போட்டு முடிச்சிட்டேன். இந்த செம்பருத்தி பூவுமே இந்த டைம் ரொம்பவே இது பண்ணிடுச்சு. எல்லார் வீட்லேயும் பார்க்குறேன் நல்லா தான் பூக்குது, பட் இங்கே வந்து பூக்க மாட்டேங்குது. இதுவுமே என்ன ரீசன்னு தெரியல. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா அதையுமே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த பூ வந்து உருளியில் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதையுமே உருவிட்டு வீட்டுக்கு கொண்டுட்டு போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.